சற்று முன் திமுக கூட்டணியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் Velmurugan திடீர் நீக்கம், ஸ்டாலின் கொடூர நடவடிக்கை. அதாவது திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி. Velmurugan கடந்த 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக திமுக அரசு நிர்வாகத்தின் மீது அவ்வப்போது தனது குறைகளை அடுக்கி வருகிறார். முதல்வர் சொல்வதை அதிகாரிகள் கேட்பதில்லை என்கிற அளவுக்கு அவரது குற்றச்சாட்டுகள் நீளும் நிலையில் சட்டப்பேரவையில் நான் பேசும் பேச்சை முழுமையாக வெளியிடக்கூட இந்த அரசு பயப்படுகிறது என்று இப்போது பாய்ந்திருக்கிறார் Velmurugan. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் கடலூரில் நேற்று முன்தினம் நடந்தது. இதில் பேசிய Velmurugan, நான் சட்டப்பேரவையில் 20 நிமிடங்கள் பேசினால் வெறும் 5 நிமிடங்கள் மட்டுமே வெளியிடப்படுகிறது. அதை முழுமையாக வெளியிடக்கூட இந்த அரசு பயப்படுகிறது. சில சமயங்களில் நான் கேட்கும் கேள்விகளுக்கு அமைச்சர் உள்பட யாராலும் பதிலளிக்க முடியவில்லை என்றார். தொடர்ந்து அவர் பேசுகையில், ஹாப்பி ஸ்ட்ரீட் என்ற பெயரில் அரைகுறை ஆடை கலாச்சார நிகழ்வை நடத்தக்கூடாது என வாய்மொழி உத்தரவை பிறப்பிக்கப்பட்டதற்கு காரணமே நான் சட்டப்பேரவையில் பேசிய பேச்சுதான். இதேபோல் பிக் பாஸ் நிகழ்ச்சியையும் தடை செய்ய வேண்டும். இல்லையெனில் இதை நடத்துவோர் எங்களது சுங்கச்சாவடி போராட்டத்தை போல் ஒரு போராட்டத்தை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். கடந்த 4.5 ஆண்டுகளில் நான் சட்டப்பேரவையில் பேசியதையும் சாதித்ததையும் மக்களிடம் எடுத்துச் சென்றாலே தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய Velmurugan, சிறிய கட்சியாக தொடங்கப்பட்ட எங்கள் கட்சியானது இன்று தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக வளர்ந்துள்ளது. இன்றைய செயற்குழு கூட்டத்தில் தமிழீழ படுகொலைகள் தொடர்பாக சர்வதேச விசாரணை நடத்த மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறோம். எங்களின் இந்த கோரிக்கைகளை எல்லாம் தமிழக அரசு ஏற்காவிட்டால் தேர்தல் கூட்டணி குறித்து அடுத்த கட்ட முடிவெடுப்போம். வரப்போகும் தேர்தலில் தவெக போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கையும் நிச்சயம் அதிகரிக்கும் என்றார். இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக கூட்டணிக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் Velmurugan ஈழத் தீர்மானம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்றாததால் அதிருப்தி தெரிவித்துள்ளார். ஆக தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாத காலமே உள்ளது. எனவே தேர்தல் பணிகளில் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்ட தொடங்கியுள்ளனர். திமுகவும் தனது கூட்டணியை கடந்த 8 வருடமாக உடையாமல் பார்த்து கொண்டுள்ளது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லிம் லீக், மமக, தவாக உள்ளிட்ட கட்சிகள் உள்ளது.
இதன் காரணமாக 2019 மற்றும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. எனவே 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலும் இதே கூட்டணியை தொடரும் வகையில் திமுக தலைமை காய் நகர்த்தி வருகிறது. இந்த நிலையில் பலம் வாய்ந்த திமுக கூட்டணியை வீழ்த்த அதிமுகவும் திட்டமிட்டு வருகிறது. இதற்கு போட்டியாக கூட்டணியை உருவாக்கி வருகிறது. அந்த வகையில் முதலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி உறுதி செய்துள்ளது. அடுத்ததாக பாமக, தேமுதிக கட்சிகளை தங்கள் அணியில் இணைக்க திட்டமிட்டுள்ளது. அதே நேரம் நடிகர் விஜயின் தவெகவையும் தங்கள் கூட்டணியில் இணைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இது தொடர்பாக தவெக தரப்பில் இருந்து உறுதியான எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் திமுக தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வரும் நிலையில் அக்கட்சிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் கூட்டணி கட்சிகள் அவ்வப்போது மிரட்டி வருகிறது. இந்த நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியில் இருந்து விலகுவது தொடர்பாக விரைவில் முடிவெடுக்க திட்டமிட்டுள்ளது. கடலூர், திண்டிவனம், தருமபுரி உள்ளிட்ட இடங்களில் இந்த கட்சி வலுவாக உள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சி தலைவர் Velmurugan, நான் சட்டமன்றத்தில் பேசும் பேச்சுக்களில் வெறும் 5 நிமிடம் மட்டுமே ஒளிபரப்பு செய்கிறாங்க. இதற்கு கூட இந்த அரசு பயப்படுகிறது. நான் கேட்கும் கேள்விகளுக்கு அமைச்சர் உள்பட யாரும் பதிலளிக்க முடியவில்லை. கடந்த 5 ஆண்டுகளில் நான் சட்டமன்றத்தில் பேசியதையும் சாதித்ததையும் மக்களிடம் எடுத்துச் சென்றாலே தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறும் எனவும் தெரிவித்தார். சிறிய கட்சியாக தொடங்கிய எங்கள் கட்சி இன்று தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக வளர்ந்துள்ளது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் எங்கள் போட்டியிடும் இடங்களும் அதிகரிக்கும். தமிழக சட்டமன்றத்தில் தமிழின படுகொலை தொடர்பாக சர்வதேச விசாரணை நடத்த மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும். கட்சியின் தொண்டர்களுடைய உணர்வு, தமிழ் சமூகத்தின் கோரிக்கைகளை தொடர்ந்து திமுக அரசிடம் வலியுறுத்தி வருகிறோம். ஈழத்தில் நடைபெற்றது இனப்படுகொலைதான். பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். இதனை கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளார்கள். அப்போது கொண்டு வந்த தீர்மானத்தை அப்போது நகலெடுத்து இன்றைய தேதி வாசித்தாலே போதும். இதை ஏன் திமுக அரசு செய்ய மறுக்கிறது என்கிற வலி வேதனை உள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை பீகார் நடத்தியுள்ளது, தெலுங்கானா நடத்தியுள்ளது, கர்நாடகா நடத்தி கொண்டு வருகிறது. மத்திய அரசுதான் இதை எடுக்க வேண்டும் என தமிழக அரசு தொடர்ந்து கூறி வருகிறது.
திமுக அரசு தப்பித்துக் கொள்வது ஏற்புடையது அல்ல. இதையெல்லாம் கொண்டுதான் கட்சி நிர்வாகிகள் எனது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார்கள். தேர்தலில் எங்களுக்கு உரிய இடங்கள் கொடுக்க வேண்டும். சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என நிர்வாகிகள் விரும்புகிறார்கள். இவை நிறைவேற்றப்படாவிட்டால் கூட்டணியில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் Velmurugan எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் நடிகர் விஜயை மிரட்டி அதிமுக கூட்டணியில் இணைத்து திமுகவை வீழ்த்த பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் முயற்சி மேற்கொள்வதாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் Velmurugan தருமபுரியில் தெரிவித்தார். தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் தருமபுரியில் நேற்று பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் பங்கேற்று வந்த அக்கட்சியின் தலைவர் Velmurugan செய்தியாளர்களிடம் கூறியதாவது: மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதியில் ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. 14 வயது சிறுவன் இந்த செயலை செய்ததாக மாவட்ட ஆட்சியர் கூறுகிறார். புதுக்கோட்டையைப் போலவே மீண்டும் ஒரு சம்பவம். அதேபோல அம்பேத்கர், பெரியார், எம்ஜிஆர் உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகளை சேதப்படுத்துவதையும் அவமானப்படுத்துவதையும் ஏற்க முடியாது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவோரை கைது செய்து ஜாமீனில் வெளிவர முடியாதபடி சிறையில் அடைக்க வேண்டும். தனது அரசை சமூக நீதி அரசு என கூறி வரும் முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உடனடியாக அறிவிப்பு வெளியிட வேண்டும். மத்திய அரசு கணக்கெடுப்பாக காத்திருக்க கூடாது. உயிர் தியாகம் செய்தவர்களின் குடும்பத்தாரை அவரவர் வீடுகளுக்கே நேரில் சென்று சந்தித்து தவெக தலைவர் விஜய் ஆறுதல் கூறினால் அது வரவேற்கக்கூடியதுதான். அரசியல் என்பது மக்களுக்கானது. எனவே மக்களோடு மக்களாக இருந்து பணி செய்ய வேண்டும். மக்களுக்காக முக்கிய பிரச்சனைகளை விஜய் கையில் எடுத்து போராட முன் வந்தால் அவருடன் இணைந்து நாங்களும் போராட தயாராக இருக்கிறோம். கரூர் சம்பவத்தில் குற்றம் இழைத்தவர்கள் யாராகிலும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். விஜயுடன் திமுக இணக்கமாக இருக்கிறதா என்ற திருமாவளவன் எழுப்பிய கேள்வியில் உண்மையும் நியாயமும் இருப்பதாக நான் கருதுகிறேன். விஜய்க்கு மத்திய அரசு துணை ராணுவ பாதுகாப்பு வழங்குகிறது. பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் விஜயை மிரட்டி அதிமுக தவெக கூட்டணி அமைத்து தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் பேரிடர்கள் ஏற்பட்ட போது வராத பாஜக எம்பிக்கள் கரூர் சம்பவத்துக்காக ஓடி வருகிறார்கள். இந்த நிலையில் விஜய் தன் கொள்கையில் உறுதியாக நிற்பாரா, சுயநலமாக முடிவெடுப்பாரா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவ்வாறு கூறினார். இந்த நிகழ்ச்சியின் போது கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் தவமணி மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். இந்த நிலையில்தான் தொடர்ந்து சட்டப்பேரவையிலும் சரி, பொது இடங்களிலும் சரி செய்தியாளர்களை சந்திக்கும் போது தொடர்ந்து ஆளும் கட்சி திமுகவை ஏதாவது ஒரு குற்றம் சாட்டி வருகிறார். அதுவும் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு இது போன்ற வேலைகளில் இறங்கி இருப்பதாக கோபம் அடைந்த திமுக தலைமை திமுக கூட்டணியில் இருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டணி ரத்து செய்யலாம் என்ற முடிவில் ஆலோசனை எடுத்து Velmurugan நீக்கம் செய்யப்படுவார் என்ற அறிவிப்பு விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.